அருமையான சகோதரி பெருமக்களே, அதனால ரொம்ப சர்வசாதாரணமாக இன்னைக்கு காலங்களை கடத்தி கொண்டு இருக்கிறோம் இல்லையா? நிறைய பார்க்கிறோம். 2025 கடந்துச்சு. இந்த 365 நாட்களை வைத்துக் கொள்ளுங்க சூரிய கணக்கின் அடிப்படையில். இந்த 365 நாட்களில் என்னுடைய ரப்புக்கு பிடித்தமான முறையில் நான் எவ்வளவு காலங்களை செலவு செய்திருக்கிறேன்? வெளிப்படையாக பேசுவோமா? இந்த 365 நாட்களில் அல்லாஹ்விற்காக வேண்டி பகல் நேரங்களில் எத்தனை நோன்பு வைத்திருக்கிறேன்? ரமலானை விட்டுடுங்க, அதுக்கு மஸ்ட்டு. போனா போடுன்னு வைக்கிறது இல்லை. ரமலான் கட்டாயமாக வைக்கணும். கடந்த ஒரு வருடத்தில் நான் எத்தனை முறை நஃபிலான நோன்புகளை வைத்திருக்கிறேன்? கேள்வி வைப்பானா இல்லையா அல்லாஹ்? இந்த 365 தினங்களில இரவு நேரங்களிலே என்னுடைய ரப்புக்காக வேண்டி என்னுடைய தூக்கத்தை எத்தனை முறை தியாகம் செய்திருக்கிறேன்? எத்தனை இரவுகளை என்னுடைய தூக்கத்தை நான் தியாகம் செய்திருக்கிறேன்? தஹஜ்ஜத்து சொல்லுங்களேன், இரவு முழுக்க ரசூலுல்லாஹ் மாதிரி இஷாவில் ஆரம்பித்து ஃபஜருடைய பாங்கு வரைக்கும் தொழ வேண்டாம். குறைஞ்சபட்சம் ஃபஜருடைய பாங்குலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்பு எழுந்து நான் இத்தனை ரக்காத், ஒரு 2 ரக்காத் போதும் இல்லையா? நிறைய இல்லை, ஒரு 2 ரக்காத் தஹஜ்ஜத் தொழுதேன் என்னுடைய ரப்புக்கான இந்த வருடத்தில் இத்தனை நாள் தஹஜ்ஜத் தொழுதேன். எத்தனை பேர் இருக்கிறோம்? இந்த ஒரு வருடம் கழிந்தது இல்லையா? இந்த ஒரு வருடத்தில் நான் எத்தனை குர்ஆன் ஹத்தம செய்திருக்கிறேன்? குர்ஆன் ஹத்தம்னா தெரியும் இல்லையா? குர்ஆனை பார்த்து ஓதுறது. அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன. பொருள்லாம் தெரியாது, சும்மா பார்த்து ஓதுறது. இந்த குர்ஆனை பார்த்து ஓதுகிற இந்த ஒரு வருடத்தில் நான் எத்தனை முறை குர்ஆனை பார்த்து முடித்திருக்கிறேன்? இந்த ஒரு வருடத்தில் நான் எத்தனை ஆயத்துக்களை மரணம் செய்திருக்கிறேன்? சூரா தெரியும் இல்லையா? 2025 பிறக்கும் போதும் 10 சூரா தெரியும், 2026 பிறக்கும் போதும் அதே 10 சூரா தெரியும். இந்த ஒரு வருஷம் மண்ணுக்கா? இந்த ஒரு வருஷத்தை என்ன கிழித்தாய் அல்லாஹ் கேட்பான் இல்லையா? குர்ஆன் ஓத நேரம் இல்லை, குர்ஆனுடைய சூறாக்களை மரணம் செய்ய நேரம் இல்லை, எனக்காக வேண்டி பசித்திருந்து தாகித்திருந்து பகல்ல நோன்பு இருக்க நேரம் இல்லை, எனக்காக வேண்டி இரவு நேரத்தில் குர்பானி செய்து 2 ரக்காத் தஹஜ்ஜத் தொழுக நேரம் இல்லை. இந்த ஒரு வருஷம் என்ன ஆச்சு? இந்த ஒரு வருஷம் எவ்வளவு சாப்பிட்டு இருப்போம், மனைவி மக்களுக்காக எவ்வளவு செலவு செய்திருப்போம்? இதையெல்லாம் யாரு கொடுத்தது? ரப்பு தானே கொடுத்தான். நம்மோடு இருந்த எத்தனையோ நபர்கள் இந்த வருடத்திலே நம்மை விட்டு பிரிந்து விட்டார்களே, நாம இன்னும் மண்ணுக்கு மேலே இருக்கிறோமே. நம்மளோடு இருந்த பல பேர் மண்ணுக்கு கீழே போயிட்டாங்க, நாம மண்ணுக்கு மேலே இருக்கிறோம். அந்த மண்ணுக்கு மேலே இருக்கிறதுக்காக வேண்டி ரப்பு நமக்கு அருள் செய்திருக்கிறானே, என்ன செய்தோம்? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சும்மா காலண்டரை கிரிக்கிறது மட்டுமல்ல, 25 முடிஞ்சிருச்சு தூக்கி போட்டோம், 26 மாட்டினோம், அவ்வளவுதானா? அல்லாஹ் கேட்பான் இல்லையா? யோசிக்க வேண்டும். இந்த ஒரு வருடத்துல நான் என்னுடைய ரப்புக்கு பிடித்தமான முறையில் இன்னென்ன காரியங்களை செய்தேன், ஒரு A4 ஷீட்டை கொடுத்து ஃபில் பண்ணுங்கன்னா நம்முடைய நிலை என்ன?
இல்லையா? அதெல்லாம் இல்லாதனால தான் இன்றைக்கி ரொம்ப பலகீனமாக இருக்கிறோம். பள்ளிவாசல் எல்லாம் கொடுக்கப்படணும். ஒவ்வொரு ஜும்மாவிலையும் கடந்த 7 நாட்களில் எத்தனை ஃபஜர் தொழுதீர்கள், எத்தனை தஹஜ்ஜுத் தொழுதீர்கள், இந்த ஒரு வாரத்தில் எத்தனை குர்ஆனுடைய வசனங்களை மனனம் செய்திருக்கிறீர்கள், குர்ஆனுடைய எத்தனை பக்கங்களை ஓதிருக்கிறீர்கள், குர்ஆனுடைய தர்ஜுமாவை எவ்வளவு பேர் படிச்சிருக்கிறோம், எவ்வளவு தர்ஜுமாக்கள் இருக்கிறது இல்லையா? குர்ஆனுடைய தர்ஜுமா தெளியா மொழிபெயர்ப்பு நமக்கு மத்தியில் இருக்கிறது இல்லையா? ஒரு 100-200 வருடங்களுக்கு முன்பு இந்த வசதி இல்லை. ஆனால் இன்னைக்கு ஃபோனில் பிளே ஸ்டோரில் ஏற்றிக்கலாம், கண்ட கண்ட அசிங்கங்களை எல்லாம் ஏற்ற முடியுது இல்லையா? ஒரு குர்ஆனுடைய பிளே ஸ்டோர் எழுதி இத்தனை சூறாக்களுடைய தர்ஜுமாவை நான் படித்தேன். அருமையான சகோதர பெருமக்களே, யோசிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. சும்மா ஏதோ காலண்டரை மாத்திரம் என்பது மட்டுமாக நம்ம கடந்து போகக்கூடாது. நம்முடைய காலத்தை நம்ம வீணடித்து விட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை விட அநியாயக்காரர்கள் யாரும் கிடையாது. நான் அடித்து சொல்லுவேன், நம்மை விட அல்லாஹு தாலாவிடத்தில் மிக மோசமாக அல்லாஹ் நம்மளை மிக மோசமாக நடத்துவான். அங்கே போய் அல்லாஹு தாலாவிடத்தில் வியாக்கியானெல்லாம் பேச முடியாது. யா அல்லாஹ், கண்ணியமான என்னை இவ்வளவு கேவலப்படுத்துகிறாயே, நான் கொடுத்த காலத்தை நீ கேவலப்படுத்துற, நான் அப்படிதான் செய்வேன். அல்லாஹ் அந்த சூழலை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்துரு. வெறுமனே ஆடை நல்லா ஆடை உடுத்துறதுனால மட்டும் நம்ம மரியாதைக்குரியவர்களாக கண்ணியமானவராக ஆகிட முடியாது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. பேர் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் பேர் வச்சிருக்கிறனால மட்டும் நம்மளாம் கண்ணியமானவர்களாக ஆகிட முடியாது. நம்முடைய செயல்ல கண்ணியம் இருக்கணும். நம்முடைய செயல்பாடுகள் கண்ணியமானவர்களாக கண்ணியத்திற்குரியவர்களாக ஆகணும்.